ஜெய் பவானி.
ஜெய் பவானி.
உங்க பேர் என்ன பேரு?
கருப்பசாமி.
உங்களுக்கு எந்த ஊரு?
ஐயனேரி.
எவ்வளோ நாளா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் ரெண்டு வருஷமா வந்துகிட்டு இருக்கேன்.
என்ன பிரச்சனைக்காண்டி வந்திருக்கீங்க?
என்னுடைய குடும்ப பிரச்சனை, இடம் விற்காம கிடந்தது. அதுக்கு என் மருமகன் எப்பயும் குடிச்சிக்கிட்டே இருப்பான்.
ம்.
அந்த இதுவும் சரி பண்ணுறதுக்காக தான் வந்தேன் கோயிலுக்கு.
இப்போ உங்களுக்கு அந்த இட பிரச்சனை அதெல்லாம் எப்படி இருக்கு?
இடம் பிரச்சனை முடிஞ்சு வச்சு ரெண்டு பிளாக் விற்றுட்டேன்.
ம்.
விற்று என் மகன்கிட்ட கொடுத்துட்டேன்.
மருமக எத்தனை வருஷமா குடிச்சிட்டு இருந்தாங்க?
மருமகன் பத்து வருஷமா குடிச்சு மட்டையாயிருவான்.
ம்.
இப்போ கோயிலிருந்து ஒரு மாசமா அவன் இந்த தண்ணி வாடையே இல்லாம இருக்கான்.
மருமகனுக்கு அம்மா என்ன சொல்லியிருந்தாங்க?
மருமகனுக்கு நான் குடியை நிப்பாட்டி தரேன், உங்களுக்கு நல்லபடி செஞ்சு தரேன் அப்படின்னு சத்தியமா சொன்னாங்க.
ம். இப்போ ஒரு மாசமா அவங்க குடிக்கவே இல்லை.
ஒரு மாசமா குடியே கிடையாது.
பத்து வருஷமா குடிச்சவங்க இப்போ ஒரு மாசமா குடி இல்லாம இருக்காங்க.
இல்லை இல்லை, நல்லா இருக்கான். பவானி அம்மாவை நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை.
ம்.
அது முன்னாடியே நான் பார்த்திருந்தால் இதை நல்லபடியாக எனக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். என் குடும்பமும் நல்லா இருந்திருக்கும், இப்பயும் நல்லா தான் இருக்கும்.
ம். ம்.
என்ன அதனால இந்த அம்மாவை நம்பினவங்க கைவிட விடாது.
ம்.
இந்த அம்மா சொல் கே கேட்டு நடங்க.
ம். ம்.
நானும் அந்த அம்மா சொல்றதை கேட்டு தான் நான் நடக்க. என் குடும்பம் நல்லா இருக்கு.
ம்.
நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த அம்மா சொல் கேட்டு நடங்க, எல்லாம் நல்லா இருக்கும்.
ம்.
இந்த வருஷமா கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த அம்மாவை நம்பி வந்தேன். என் குடும்ப பிரச்சனையெல்லாம் தீர்ந்தது.
ம்.
நல்லபடியாக என் மருமகன் நல்லபடியாக இருக்கான். என்னுடைய மகளும் கடை வச்சு நல்லபடியாக இருக்கா. எந்த பிரச்சனையும் இல்லை. இது அம்மா வந்து நல்லபடியாக எனக்கு செஞ்சு கொடுத்துருக்கு. இதே மாதிரி அம்மாவை நம்புறவங்களை கைவிட மாட்டா, கைவிட விடாது. அதனால அம்மாவை நம்புங்க, நம்பி வாங்க, உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். ஜெய் பவானி.